பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி மகாபாரதத்துல பாருங்க சூதாட்டம் நடக்கக்குள்ள சூதாட்டம் பாருங்க எல்லாரும் இங்க பஞ்சபாண்டவர்கள் குறைய கௌரவர்கள் பாருங்க என்ன செய்தார்கள், அவர் பல அக்ரோணி படைகளோடு அவர்கள் இருந்தார்கள்.
நமஸ்காரம்.
இரண்டு பாருங்க சகோதரங்களுக்குள்ளேயும் பாருங்க முரண்பாடு ஏற்பட்ட உடனே துரியோதனன் பாருங்க சூதாட்டத்துக்கு அழைக்கிறார் அவருடைய சொந்த பாருங்க பெரியப்பாட மகனாகிய தர்மரை. அங்க போன உடனே தர்மர் பாருங்க எல்லாரும் போன சூதாட்டத்துக்கு அவர் அழைச்ச உடனே சூதாட்டத்துக்கு அவர் அழைக்கிறாரு. உடனே பாருங்க தர்மர் ஓம் என்று சொல்லிட்டார். உடனே துரியோதனன் பாருங்க அவருடைய விவேகத்தால சொல்றான் பாருங்க, எனக்கு பதிலாக பாருங்க என்னுடைய மாமா சகுனிதான் சூதாடுவாரு அப்படின்னு சொன்னார். ஆனால் பாருங்க இவர் பாருங்க கிருஷ்ணருக்கு பண்ண கடவுளுக்கு பக்கத்திலே இருக்கவர் பாருங்க, இவர் பாருங்க கடவுள் வரப்போடா, நம்ம பாருங்க என்ன இந்த பக்கம் கிருஷ்ணன் வரப்போடா அவருக்கு தெரியப்படான்னு நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லி ஆட்டத்தால நாலு நகரங்கள் இருந்து பாருங்க தன்னுடைய எல்லாம் இருந்து தன்னுடைய மனைவி பாருங்க சக்தி வாய்ந்த அது இருந்த எல்லாத்தையும் பாருங்க பணயங்களா வச்சு இறுதியில் பாருங்க அங்க பாருங்க பல துன்பங்கள் வாரத்துக்கு இருக்கும்போது கடைசிலையும் பாருங்க அந்த தர்மம் பாருங்க சொல்லி அமைதியா இருந்ததால பாருங்க 13 ஆண்டுகள் கிடைச்சி அவர்கள் வெளியே வந்தார்கள். இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது என்னன்னா, நாங்கள் பாருங்க கடவுள் பக்கத்துல இருந்தாலும் பாருங்க அது எங்களுக்கு தெரியவில்லை, கடவுள் பக்கத்துல இருக்காருன்னு எங்களுக்குள்ள தெரியவில்லை என்று சொல்லித்தான் பாருங்க என்ன செய்தாருன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர் கிருஷ்ணன் பாருங்க தேர்ல இருக்கிறான், முன்னால் அர்ஜுனன் இருக்கிறாரு. அங்கெல்லாம் பாருங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கிறக்குள்ள பாருங்க அவர் பார்த்தாரு சொந்த பந்தங்களை பாசம் பற்று இதுகளெல்லாம் பார்த்த உடனே சோர்ந்து போயிட்டாரு. அப்படி சோர்ந்த உடனே பாருங்க கிருஷ்ணன் சொல்றான் பாருங்க, எலும்பு பாருங்க பாசம் பற்று பாருங்க உன்னை பாருங்க சோர்வடைய வச்சுட்டு நீ உள் என்னையே நீ சரணாகதி அடை என்று சொல்றாரு. அதுக்கு பிறகு பாருங்க அவர் உபதேசம் பண்ணி தண்டை பக்கம் இழுத்த பிறகு பாருங்க எல்லாம் தெரிந்த பிறகு பாருங்க அந்த அதுல இருந்து வெளியாகி அந்த இடத்துல இருந்து பாருங்க அவர் வெளியாகி பட்டாபிஷேகம் நடந்தது. இப்ப நம்மளுக்குள்ள தெரியுது பாருங்க, நம்மளுக்குள்ள ஆன்மா உணர்வா இருக்கிறாரு, மனம் இப்ப நாங்க கடவுள் உணர்வா இருக்கிறாரு. நாங்க வெளியே போய் பாருங்க ஆசை பற்று பாசம் இதுகளுக்கு பின்னால போய் நாங்க செய்த கர்மாக்கள் கூடும்போது சோர்ந்து போறோம். சோர்ந்து போய் இதுக்கு வழி இல்லையாண்டு வரும்போது பாருங்க ஒரு குருவிட்ட போறோம். குருவிட்ட வந்தோடனே அவர் ஒரு வழி காட்டுறாரு, உள்முகமா என்னோட சரணாகதி அடை, உன்னுடைய மனதில் இருக்க சிக்கல் எல்லாம் இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழிகாட்டுறாரு. அப்படி வழிகாட்டும் போது பாருங்க பலதரப்பட்ட வழிகளை எங்களுக்கு காட்டுறாரு. இப்படி எல்லாம் காட்டி நீ உள்முகமா போகும்போது என்னோட சரணாகதி அடையும் போது நீ மனமாகிய பற்று பாசங்கள்ல இருந்து பாருங்க விடுபட்டு என்னோட நீ சரணாகதி அடையும் போது நீ இந்த உலகத்துல பாருங்க ஞானம் என்னை போல் ஞானம் பெற்று உலகத்துல வாழும் வரை பாருங்க எல்லா பொருட்களையும் பாருங்க நீ அதை கொண்டு சரியா செய்யக்கூடிய அறிவை பெற்று திரும்பி பாருங்க நீ எங்கிருந்து வந்தியோ அதெல்லாம் அனுபவிச்சு கொண்டு நீ அங்கே என்னோட வரலாம் என்று சொல்றதுக்காகத்தான் எங்களுக்கு நாங்க உடம்பு தான் பாருங்க தேர், நம்மளுக்குள்ள இருக்க ஆன்மாதான் பாருங்க உணர்வா இருக்கிற கிருஷ்ணன், அந்த மனம்தான் பாருங்க அர்ஜுனாகிய நாங்க, புலங்கள் தான் பாருங்க குதிரை, எங்களை பாருங்க இங்கால போகணும் திருப்புங்கன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. இப்ப பாருங்க மனம் போன போக்க போய் பாருங்க அளவுக்கு அதிகமான உலகத்துல போனதா நான் கொஞ்சம் பேர் தான் பாருங்க பாண்டவர் மாதிரி வந்திருக்கோம். இந்த பக்கம் திரும்புறதுக்கு கண்ணன் பக்கம் எந்திரிச்சு பாருங்க. இப்படித்தான் அவர்களை கொண்டு போய் பாருங்க துரியோதனட்ட அடிக்கடி பாருங்க பல நாள் போய் அவர் பேசினாரு, பல உபதேசங்களை பண்ணார், வருடக்கணக்கில் பாருங்க உபதேசம் பண்ணாரு. சரி வரலன்னு சொல்லி பாருங்க என்ன செய்யற உலகத்துல சமநிலை கொண்டு வரத்துக்காக பஞ்ச பாண்டவர்களை வச்சு பாருங்க அங்க தர்மத்தை நிலைநாட்டினாரு. இப்ப நாங்க பாருங்க தர்மம் குறையும் போது பாருங்க அதர்மம் ஓங்கும் போது பாருங்க இடைக்கிட பாருங்க இயற்கை சீற்றங்கள் பஞ்சபூதங்களால இயற்கை சீற்றங்களும் அது வந்து கொண்டிருக்கிறா. அவர் அறிகுறி காட்டுறார் பாருங்க, நீங்க இந்த துன்பத்திலிருந்து வரவண் பண்ணினா பாருங்க உனக்குள்ள இருக்கிற பாருங்க கடவுள் உனக்குள்ளதான் இருக்காரு, அவரோட நீ பாருங்க தொடர்பு கொள்ளு, அவரை நீ நினைக்கும் போது இந்த உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது உணர்வற்ற தன்மை உனக்கு ஏற்படாதப்பா. ஏன்னு சொன்னா மனிதன் நினைச்சு வாழ்றவர் மனதுல எந்த நினைப்பு அது மாதிரி தான் வாழ்க்கை அமையும். மனம் மாறினா வாழ்க்கை மாறும் சொல்லித்தானம் மனம் போல் வாழ்க்கை மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு சொன்னாண்டா மனத்துல உனக்கு என்ன இருக்க மாதிரி உன் வாழ்க்கையில பாருங்க நடக்கும் என்று சொல்வதை நிரூபணமாக பாருங்க அவர்கள் நிரூபிச்சு காட்டி இந்த மக்களை இந்த துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வரத்துக்கு என்ன வழி அப்படின்னு சிந்திச்சு இப்படிப்பட்ட யாகங்கள் யக்ஷங்கள் தியான ஜபங்களை கொண்டு வந்து தான தர்மங்களை செய்ய வச்சார்கள். இன்றைக்கு பாருங்க புரட்டாதி மாதம் 1ஆம் தேதி பாருங்க இந்த மாதம் ஃபுல்லா பிதிர்களுக்கு பாருங்க நாங்க தர்மம் தானங்கள் பண்ணி பிரார்த்தனை பண்றோம். இன்றைக்கு எல்லாம் வந்து நாங்க பிரார்த்தனை பண்ணி பாருங்க பிரார்த்தனை பண்ணும்போது எங்களை பாருங்க விட்டு சென்ற பாருங்க பிதிர்கள் எல்லாம் பாருங்க எங்களுக்கு பாருங்க என்ன செய்யுமா ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். என்னடினா அவர்கள் நாங்கள் பிரார்த்தனை பண்ணி இந்த துன்பத்திலிருந்து பாருங்க வெளியே வரும்போது நல்ல காரியங்கள் எல்லாம் நாங்க செய்யும் போது அவர்களும் பாருங்க எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு ஆரம்பத்துல அந்த ஆரம்பிக்கிற அந்த 1ஆம் தேதியை நாங்க மகா யாகத்துல பங்கு பெற்றும் போது எங்களுக்கு பாருங்க சித்தர்கள் யோகிகள் மகான்கள் ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, எங்களுக்கு பாருங்க எங்களுடைய சந்ததியில செத்த பாருங்க பிதர்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கும். அதுதான் பல தோஷங்களா இருந்து பாருங்க எங்களுக்கு பல வழிகள்ல வழிகாட்டுற அந்த வழி செய்யற அப்படிப்பட்ட அதுகள்ல இருந்து வெளியே வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, அன்று வாழ்ந்த பாருங்க ராஜராஜ சோழன் தஞ்சை பெருங்கோயில் என்ற பெருங்கோயிலை கட்டினார்.
கட்டி பாருங்க. அந்த கோயிலை கட்டினாருன்னா மக்கள் ஒன்று கூடி பிரார்த்தனை பண்ற இடத்துல பாருங்க ஒரு கோயிலை கட்டி கொடுத்தா, ஒரு கிணறை கட்டி கொடுத்தா, அங்க பாருங்க என்னென்ன செய்தாலும் பாருங்க அங்க ஒன்று கூடி வர்ற அந்த பெரிய இறைவனுடைய சக்தி பாருங்க தனக்கும் தன் சந்ததியையும் காப்பாற்றும் என்று சொல்லி அன்று வாழ்ந்தமா பாருங்க அரசர்கள் என்ன செய்தார்டா பெரும் பெரும் கோயில்களை கட்டி மக்களுக்கு பாருங்க அந்த இடத்துல போய் பிரார்த்தனை பண்ணி அது மூலம் பாருங்க அவர்களை வழிகாட்டுறதுக்காக செய்தார். அப்படி செய்த தஞ்சை பெருங்கோயில் என்று சொன்னா பாருங்க ராஜராஜ சோழன் கட்டும் போது அவரே மாறு வேடத்துல போய் பாருங்க அங்க கல்லு தூக்குனாராம். அப்படி கல்லு தூக்கும் போது பாருங்க இந்த பொம்பளையில் பாருங்க பார்த்து பொம்பளையெல்லாம் பார்த்து பாருங்க எந்த பெரிய திண்டு தடியும் பாருங்க சின்ன ஒரு கல்லை தூக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி பகுடி பண்ணோடனே அந்த மாறு வேடத்துல போன அந்த அரசன் பாருங்க அவர் சொன்னாராம் பாருங்க அந்த வெக்கத்துல பாருங்க பெரிய ஒரு கல்லை தூக்கி ஏத்துங்க அப்படின்னு சொன்னார். அப்ப பெரிய ஒரு கல்லை தூக்கி ஏத்தின உடனே சறுக்கி கொண்டு விழுந்துதான் அவருடைய வேஷம் அப்படி கலைஞ்ச உடனே எல்லாரும் பாருங்க அவரை கையெடுத்து தெரியாமல் நாங்க இப்படி பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பொம்மை நாட்டிகள் பொம்பளையில் சொன்னார்களாம் என்று என் குருநாதர் அடிக்கடி சொல்வார். ஏன்னு சொன்னா அந்த பெரிய ராஜா பாருங்க பெரிய ஏக்கர் கணக்குல தஞ்சை பெருங்கோயில கட்டியிருக்கிறார். அவர் ஏன் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா இறை பணி, இறைவனுக்கு செய்யும் பணி பாருங்க என்னையும் எங்களை மட்டுமில்லை, எங்களை சந்ததி மட்டுமில்லை, எங்களை சார்ந்த இந்த சமுதாயத்தையும் காப்பாற்றும் பாருங்க. ஏனென்றால் நாங்க இந்த சமுதாயத்தோட தொடர்பு இயற்கையோட பாருங்க கடவுளோட எல்லாத்தையும் தொடர்பு உள்ள ஒரு பொருள் தான் நாங்க மனிதன். அப்படிப்பட்ட பாருங்க அந்த அந்த இறை பணி செய்வதற்காக அந்த அவரே வந்து அந்த இறை பணி செய்து அந்த கும்பாபிஷேகத்திலையும் பங்கு பற்றி மக்களுக்கு பாருங்க நற்காரியங்களை செய்ய வச்சார் அன்று. முதல்ல யோசிச்சு பாருங்க. அப்படி எங்களுக்கு பாருங்க கடவுள் பாருங்க எங்களுக்கு பாருங்க மகான்கள் யோகிகள் ஞானிகள் இப்படிப்பட்ட இடங்கள்ல ஒன்று கூடி இறைவனை நினைச்சு இறைபணி செய்வதற்காக எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு எங்களுக்கு இன்று நம்மளை கொடுத்திருக்கிறார். அப்படிப்படி பாருங்க இதை கொடுத்து தான் பாருங்க வையத்துள் அவங்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அந்த முறைப்படி நாங்க பாருங்க வாழ்வதற்குரிய வழியை காட்டினார்கள். இன்று நல்லா யோசிச்சு பாருங்க, நாங்க இந்த பக்கம் சார்ந்து இறைவனை முதல் சார்ந்து அது ஒரு கடமையாற்றும் போது எங்களுடைய கடமை பாருங்க சரியா இருக்கும். அதனால தான் அந்த நாள்ல பாருங்க அவர்கள் எல்லாம் காலையில் எழும்புறோனே வெளியே போகும்போது கடவுளை நினைச்சு முன்னால் ஒரு நல்லவர்களை முழிச்சிட்டு போனார்கள். அப்படி அந்த நல்லவர்களை முழிச்சிட்டு நாங்க போகும்போது அங்க நற்காரியங்கள் நடந்தது. அவங்களுக்கு தெரியாமலே நற்காரியங்கள் நடந்தது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அறிந்த உடனே பாருங்க, மனிதன் எந்த பொருளை நினைக்கிறானோ அந்த பொருளறிக்க தன்மை பண்பு குணங்கள் நினைக்கப்படும் அல்ல உண்டாகும். அப்ப அவன் பார்த்து நினைச்சது அங்க நல்லவர்களைத்தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு தான் அவர்கள் மொழிவேலம் என்பதை கொண்டு வந்தார்கள். அதுக்கு பிறகு பாருங்க காலையில 4 மணிக்கு எழுப்பி பிரம்ம முகூர்த்தத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சு காயத்ரி மந்திரம் சொல்லி பாருங்க கடவுளை நினைச்சு கொஞ்ச நேரம் தவம் பண்ணி நாங்க இந்த உலகத்துல நல்லா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம், மகிழ்ச்சியா இருக்கோம், ஆனந்தமா இருக்கின்ற ஒரு நல்ல பாருங்க எண்ணங்களை நாங்க எண்ணும் போது காலையில ஒரு பெரிய ஒரு எனர்ஜிக் லெவல், ஒரு நல்ல ஒரு சக்தி ஒன்று உண்டாகும். அது அன்றைக்கு புல்லா வெளியில போனாலும் பாருங்க உங்களுக்கு அன்றைக்கு புல்லா காரியாலயத்திலிருந்து எல்லா உடலும் உங்களை கொண்டு சரியா செய்யக்கூடிய ஒரு வழி கிடைக்கும் என்று சொல்லி எல்லாத்தையும் அறிந்த மகான்கள் சித்தர்கள் பாருங்க உலகத்துக்கு ஏற்ற மாதிரி எதை கண்டா பற்றி பிடிப்பார்களோ அதுக்கேற்ற மாதிரி அவதாரம் பண்ணி அவர்கள் அந்த இந்த மண்ணுலகத்தை காப்பாற்றுறதுக்கு வழிகாட்டினார்கள். ஏன்னு சொன்னா நாங்க வாழ்க்கையில பாருங்க பகவான் சொல்லிய கடந்த காலத்துல தான் நினைக்காத, வருங்காலத்தை நினைக்காத, நிகழ்காலத்துல உன்னுடைய கடமையை செய்யும் போது நீ நிகழ்காலத்துல மட்டுமில்ல வருங்காலத்திலே நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்ப நம்ம சிந்திச்சு பாருங்க, உலகத்துல எல்லாரும் பாருங்க கடந்த காலத்தை இந்த மனம் அசை போட்டு கொண்டிருக்கும், இல்லாட்டி வருங்காலத்தை அசை போட்டு கொண்டிருக்கும். கடந்த காலம் இறந்த காலம் பாருங்க, வருங்காலம் இன்னும் வரல. ஆனா நிகழ்காலத்து கடமையை நாங்க செய்யவில்லை. அப்ப கடந்த காலத்தையும் பாருங்க, எங்களுடைய கடந்த காலத்து அந்த நினைவுகளும் வருங்காலத்து அந்த நினைவுகளும் நிகழ்காலத்து கடமையை எங்களுக்கு செய்ய முடியாதனால இன்றைக்கு எங்களுக்கு அரியஸ், அதாவது என்ன கர்மாக்கள் கூடி இன்று வாழ முடியாம இருக்கு. ஆனால் என்ன செய்யலாம், கடந்த காலத்தை நீ நினையாதப்பா, வருங்காலத்தை நினைக்காத, இப்ப நொடிப்பொழுதுல என்ன விஷயம் இருக்கோ அதை சரியா வாழு அப்படின்னு சொன்னா எங்களுக்கு எப்படி வாழ்ற அப்படின்னு மறுகேள்வி கேட்போம். நிச்சயம் பாருங்க அந்த கேள்வி சரியான கேள்வி என்னன்னா, நாங்க மனப்பலம் குறைஞ்சத்தால பாருங்க கடந்த காலத்து துன்பங்களையும் நினைக்கிற அளவுக்கு தான் மனம் இருக்க ஒழிய வருங்காலத்துல நாங்க நல்லா வருவோமான்னு நினைக்கிறதுலாம் இருக்காங்கன்னா அடிப்படை பேசிக் பாருங்க நிகழ்காலத்துல எங்களுக்கு கடமையாற்ற முடியாது ஏன் அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்த்தா பாருங்க எங்களுக்கு ஆன்ம சக்தி எங்களுக்கு காணாது. ஏனென்றா ஒரு மரத்துல ஆணிவேர் பலமா இருந்தா தான் தலப்பிரரிக்க பாருங்க கிளைகள் இருந்த அந்த மரம் பாருங்க நீண்ட நாள் சரியா காய்ச்சி தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை பாருங்க முடிக்க அடைக்கும். ஆனால் பாருங்க நாங்க பாருங்க எங்களுடைய உண்மையான பாருங்க ஆணிவேர் ஆகிய உண்மையான அந்த பாருங்க அந்த உயிர் சக்தியோட தொடர்புற வழியிலிருந்து நாங்க வெளியே போனதால தான் இன்றைக்கு எங்களுக்கு பாருங்க கடந்த காலத்தை அசை போட சொல்லி வருங்காலத்தை அசை போட சொல்லி இன்றைக்கு துன்பங்களும் வேதனைகளா எதையும் முடிக்கிறாத அளவுக்கு பாருங்க இன்றைக்கு தளம்பல் நிலை இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படி என்று சொல்லி ஆய்வு பண்ண சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் பாருங்க இக்கலியுகத்துல பாருங்க என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞானகுரு பகவான் பாருங்க காயத்ரி சித்தர் முருகேஷ் சுவாமி அவர்கள் பல்லாயிரக்கணக்கான பார்ப்ப காயத்ரி மந்திரங்கள் உலகம் புல்லா லட்சக்கணக்கான மந்திரங்கள் சொல்லப்பட்டு யோசிச்சு பாருங்க பல யாகங்கள் செய்து இந்த மண்ணுலகம் மாண்புற வேண்டும் என்று சொல்லி அவர் செய்த பாருங்க அந்த மகா யாகத்துல பாருங்க அதை பருகும் பாக்கியம் கிடைச்சி அடியேனும் பாருங்க பாருங்க கடந்த 21 வருஷமாக அதை பருகி நீ எப்படியெல்லாம் அதை பருகி பாருங்க உன்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் போய் உனக்கு ஞானத்தோட மனதை கொண்டு பாருங்க இந்த பூமியில் வாழக்கூடிய ஒரு அறிவு எப்படி வந்ததோ அதை இந்த உலக மக்கள் பாருங்க தொல்லனா துயரங்கள் பலதரப்பட்ட நிறங்கள் பலதரப்பட்ட குணங்கள் பலதரப்பட்ட பாருங்க விடயங்கள்ல தத்தளித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட சரிய கிரிய யோகம் ஞானம் இப்படிப்பட்ட பாருங்க யாகங்கள் சச்சங்கள் செய்விச்சு அவர்கள் யோகத்தின் மூலம் பாருங்க, தபத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்தமாகிய தன்னுடைய சுய தன்மையோட தொடர்பு கொண்டு சிறிய இன்பங்களாகிய திகட்டுற பாருங்க, உலகத்துல எல்லாத்தையும் திகட்டக்கூடிய வழி, வாழ்க்கை வாழக்கூடிய இந்த உலகத்துல திகட்டாமல் வாழக்கூடிய ஒரு வழியை காட்டு என்று சொல்லி அந்த குருநாதர்கிட்ட கட்டளையை மேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை பாருங்க செய்து கொண்டு வரும்போது இந்த தெய்வீக பணியில நீங்களும் பங்கு பற்றும் போது பாருங்க அது உங்களுக்கு தான் பெரும் பாக்கியம். அப்படின்னா இந்த தெய்வீக பணி ராமபிரான் பாருங்க அவர் இந்த உலகத்துக்காக வரும்போது ஆஞ்சநேயர் வந்து அவருக்கு உதவி செய்தார்கள். அவரோட சேர்ந்து அதை செய்யும் போது அந்த அவர்களுக்கே பாருங்க அந்த புண்ணியம் கிடைச்ச மாதிரி இறைவன் பாருங்க இந்த உலகத்துக்கு ஒரு நற்காரியம் செய்ய விரும்புகிறார். அந்த நற்காரியத்தில் நாங்களும் பாருங்க இருந்து பங்கு வச்சு அது நாங்க தியான யபங்கள்ல ஈடுபட்டு எங்களை கர்மாக்களை எடுத்தாலும் இறைவன் செய்யும் அந்த நற்காரியங்கள்ல பலன் எங்களுக்கும் கிடைக்கும். ஏனடினா இறைவன் இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு நற்காரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க மிக பாருங்க அவதிப்பட்டு கொண்டிருக்காங்கன்னா இந்த மக்கள் வருங்காலத்துல ஆயுள் ஐஸ்வர்ய ஆரோக்கியம் பெற்றவர்களாக வருங்காலத்துல எந்த குறையும் இல்லாம வாழணும் அப்படின்னு நினைச்ச பகவான் பாருங்க அடிக்கடி பாருங்க அவதாரம் பண்றார்கள். பல மார்க்கங்களை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து அடிக்கடி பாருங்க உலகத்துல பாருங்க எப்படி எல்லாம் துன்பம் வந்ததோ அந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு எவ்வளவு லேசா வழியை காட்டணும் அந்த வழியை காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சிந்திச்சு பாருங்க. கர்ணன் பாருங்க கடும் வேதனைப்பட்ட அவன் பிறந்தது பாருங்க ஒரு பெரிய ஒரு குலத்துல, வளர்ந்தது பாருங்க ஒரு சாதாரண இடத்துல. யோசிச்சு பாருங்க, அவனுக்கு பாருங்க சூரிய பகவானுடைய புத்திரன் இருந்தாலும் பாருங்க தன்னுடைய மாயையால் அவனுக்கு தன்னுடைய சுயதன்மை தெரியவில்லை. அந்த சுயதன்மை தெரியாதனால பாருங்க அந்த துன்பத்தையே பாருங்க அவன் நினைச்சு நினைச்சு திங்க் பண்ணி பாருங்க அவன் ஒரு கூடாத இடத்துல போய் சேர்ந்து ஒரு கூடாத இடத்துல போய் இது பண்ணி அவமானப்படக்கூடிய அளவுல போகும்போது பாருங்க அவனுக்குள்ள இங்க பெரிய ஒரு சுயதன்மை ஆகியது பாருங்க. அங்க வந்து அவரை கூப்பிடுறாரு பாருங்க, கிருஷ்ணன் வந்து பகவானை வந்து கூப்பிடுறாரு, நீ பெரிய ஒரு ஆளப்பா நீ வா அப்படின்னு சொல்லி. ஆனால் கூப்பிட்டாலும் பாருங்க அவருடைய கர்மா பாருங்க அவரை விடலை. தன்னுடைய அகங்காரம் பாருங்க விடாதனால இறுதியில் நோவில்லாமலே அவரை பாருங்க இந்த உலகத்துல வாழ வச்சு அவரை வைகுண்டத்துக்கே கூட்டிட்டு போகணும்னு நினைச்ச கிருஷ்ணர் பாருங்க அவர் வராதனால பாருங்க நோவை கொடுத்தும் பாருங்க என்ன செய்தாரு அவருக்கு பாருங்க அவர் வைகுண்டத்துக்கு கூட்டி போற மாதிரி எங்களை பாருங்க அடிக்கடி மகான்களும் யோகிகளும் வந்து கூப்பிடுறாரு, வாப்பா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. நாங்க விட்டுட்டு போனாலும் பாருங்க அவர் விடாமல் பாருங்க எங்களுக்காக பல யாகங்கள் யக்ஷங்கள் தியான யபங்களை பாருங்க அதெல்லாம் செய்ய வச்சு இது வானப்பரப்புல மண்டலத்துல பரப்ப வச்சு இதையும் சுவாசத்தின் மூலம் நீ இழுத்து பாருங்க, நல்லா இழுத்து அது மூலம் நல்லது வரும்போது ஒரு நல்ல இடத்துல போய் பாருங்க, நீ நல்லத்தை விருத்தியாக்கி நல்லாரோட சேர்ந்து நல்லத்தை விருத்தியாக்கி நல்லபடியா வாழு என்பதற்கு இவர்கள் பாருங்க கொடுத்து கொண்டிருக்கிற அந்த வழிதான் காரணம் அப்படின்னு சொல்லி நாங்க இப்ப பாருங்க அறிவு மூலம் நாங்க சிந்திக்கக்கூடிய ஒரு காலம் நமக்கு வந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த உலகத்துக்கு எதையும் எதிர்பார்க்காம கொடுத்த அந்த மகான் பெரிய அந்த அவதார புருஷருக்கு வருகின்ற 23ஆம் தேதி இரவு அதுல பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். என்னன்னா அரிது அரிது மானுடலா புறத்தல் அரிது, அதிலும் அரிது பாருங்க, கூந்தூடு பேடு செவிடு நீங்கி புறத்தல் அரிது என்று ஔவையார் சொல்லிக்கார். ஆனா அதிலும் பாருங்க எல்லாத்தோடையும் நீங்க பிறந்தாலும் பாருங்க இப்படிப்பட்ட மகான்கள் ஞானிகளை சரணடைஞ்சா அந்த வேதனையில துன்பங்கள்ல இருந்து வெளியே வாரத்துக்குரிய எல்லா வழிகளும் நம்மளுக்குள்ள இருக்கு. இறைவன் படைச்சிருக்கான். எது நம்மளை மறைச்சிருக்கி பாருங்க, நாங்க ஒரு குறையும் இல்லாம இருக்கோம். அந்த ஏன் மறைச்சிருக்கென்று அந்த மறைச்சிருக்க பொருளை பாருங்க, அந்த மறைச்சிருக்க அந்த மாயையை அகற்றி அந்த தன்மையை உண்டாக்கி எங்களை பாருங்க எல்லாத்திலையும் நல்லாக்கி பாருங்க இந்த உலகத்துல வாழ்வதற்குரிய வழியை காட்டுவதற்காகத்தான் பாருங்க இங்க மகான்களின் ஞானிகள் வாராங்க. அதனால பாருங்க நாங்க ஒருவரும் பாருங்க இந்த உலகத்துல பிறந்தவர்கள் எல்லாம் பாருங்க கடவுளுடைய பிள்ளைகள், யாரும் பாருங்க கூடாதவர்கள் அல்ல. எல்லோரும் பாருங்க இறைவனால் பாருங்க ஆசீர்வாதிக்கப்பட்டு, இறைவனால் பாருங்க அருளப்பட்டு, இறைவனால் பாருங்க இங்கே நாங்க என்ன செய்யணும் வந்து இறைவன் எங்களுக்கு அருள் கொடுத்து எங்களை இறைவன் காப்பாற்றி கொண்டிருக்கிறதா மனித பாருங்க மனித தன்மையை உண்டாக்கி இந்த உலகத்துல வாழும் வரை பாருங்க எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பு காட்டி வாழக்கூடிய ஒரு வழியை அடிக்கடி பாருங்க மகான்களின் யோகிகளும் இங்கே அவதாரம் பண்ணி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு பெரிய ஒரு தெய்வீக வழியில நாங்க இன்று இந்த மகா யாகத்தில் பங்கு பற்றி வரப்போற பாருங்க 23ஆம் தேதி 1008 சங்கு வச்சு 108 கலசங்கள் கொண்டு விடிய விடிய பாருங்க சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பாராயணம் பட்டு விடிய அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல அந்த யாகத்திலையும் பங்கு பற்றி அடுத்த நாள் 24ஆம் தேதி மறுநாள் 10 மணிக்கு எழும்பி அபிஷேகத்திலையும் பங்கு பற்றி அடுத்த நாள் மறுநாள் பாருங்க 10 மணிக்கு நடைபெறும் யாகத்திலையும் பங்கு பற்றி வரும்போது வாழ்க்கையில பாருங்க மெல்ல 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 எங்களுக்குரிய துன்பங்கள் போற தலைமையில் வளர்ற தெரியாத மாதிரி, நல்ல யோசிச்சு பாருங்க, நகம் வளர்ற தெரியாத மாதிரி எங்கள் துன்பங்கள் படிப்படியா போற நாங்க கண்கூடா பார்க்கிறோம், பார்த்து கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா வழி நமக்கு கிடைச்சிருக்கு. என்ற வாழ்க்கையில நாங்க திட்டமிட்டு வாழக்கூடிய ஒரு வழியை இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த திட்டமிட்டு பாருங்க நாங்க நிகழ்காலத்துல வாழும்போது சரியா வாழும்போது வருங்காலம் பாருங்க நிகழ்காலத்தை வச்சு வருங்காலம் தீர்மானிக்கும். அதனால தான் நிகழ்காலத்துல உன்னுடைய கடமை நீ சரியா செய் என்று சொல்லி எங்களுக்கு பகவான் சொல்லிக்காரு. அப்ப இந்த நிகழ்காலத்துல செய்ய முடியாமல் எங்களை போட்டு தத்தளிச்சு கொண்டு இந்த மனத்தை நிகழ்காலத்துல சரியா கடமையாற்றணும் என்று அந்த மனத்தை பலமாக்குறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட யாகங்கள், யக்ஷங்கள், தியான ஜபங்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட வழியில நாங்க இனி வரும்போது, இப்படிப்பட்ட விடயங்கள்ல நாங்க பங்கு பெற்றும் போது எங்க வாழ்க்கையில துன்பம் கலவாத இன்ப வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழியை சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் எங்களுக்கு காட்டுவார்கள். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.